ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு டிஏ உயர்வு குறித்த முக்கிய செய்தி வெளிவந்துள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள் அவர்களுக்கு ஒரு பெரிய பரிசு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் நாம் இங்கே முழுமையாக பார்க்க போகிறோம். இது போன்ற மத்திய அரசோட ஸ்கீம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். 7th Pay Commission DA hike. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு விரைவில் பெரிய செய்தி கிடைக்க வாய்ப்புள்ளது. மோடி அரசு ஆகஸ்ட் 15, 2025க்குள் ஜூலை 2025க்கான அகவிலைப்படி அதிகரிப்பை அறிவிக்க உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது பற்றிய தகவலை நாம் இப்பொழுது முழுமையாக காணலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் விரைவில் டிஏ உயர்வு வருகிறதா? இந்த அகவிலைப்படி அதிகரிப்பு ஜூலை 1, 2025 முதல் பொருந்தும். ஜூலை முதல் இதுவரை நிலுவையில் உள்ள டிஏ உயர்வு தொகையையும் ஊழியர்கள் பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் எட்டாவது சம்பள ஆணையத்தை தொடங்கும் செயல்முறையையும் விரிவுபடுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செய்தி லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு நிவாரணமாக வந்துள்ளது. டியர்னஸ் அலவன்ஸ் 6 மாதங்களுக்கு ஒரு முறை மதிப்பாய்வு. அரசு ஊழியர்களின் சம்பளம் அடிப்படை சம்பளத்துடன் மட்டும் நின்றுவிடாது. அதில் அகவிலைப்படி, டிஏ, வீட்டு வாடகை கொடுப்பனவு, ஹெச்ஆர்ஏ, பயண கொடுப்பனவு, டிஏ போன்ற பல கொடுப்பனவுகளும் அடங்கும். இப்போதெல்லாம் இந்த கொடுப்பனவுகள் சம்பளத்தில் கிட்டத்தட்ட சரிபாதி பங்கை பெறுகின்றன. அதாவது ஒருவரின் சம்பளம் அதிகரித்தால் இந்த கொடுப்பனவுகள் காரணமாக அவருக்கு கிடைக்கும் நன்மைகள் இன்னும் அதிகரிக்கின்றன. 6 மாதங்களுக்கு ஒரு முறை அகவிலைப்படி மதிப்பாய்வு செய்யப்படுகிறது. இந்த மதிப்பாய்வு பணவீக்க புள்ளி விவரங்களின் அடிப்படையில் செய்யப்படுகிறது. அதாவது சிபி நுகர்வோர் விலை குறியீடு அடிப்படையில் செய்யப்படுகிறது. ஜூலை 2025க்கான டிஏ மதிப்பாய்வு கிட்டத்தட்ட தெளிவாகிவிட்டது. ஜூன் மாதத்திற்கான ஏஐசிபிஐ தரவுகள் வந்ததை அடுத்து ஜூலை 2025க்கான அகவிலைப்படி உயர்வு 3% இருக்கும் என நம்பப்படுகின்றது. ஆனால் அரசாங்கம் இன்னும் எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. சேலரி ஹைக் ஊதிய உயர்வு எவ்வளவு இருக்கும் என இந்த கணிப்பில் பார்க்கலாம். 3% டிஏ உயர்வுக்கு பிறகு சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும்? இதை ஒரு உதாரணத்தின் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஒரு மத்திய அரசு ஊழியரின் அடிப்படை சம்பளம் 30,200 என்று வைத்துக்கொள்வோம்.
55% அகவிலைப்படியில் அவருக்கு ரூபாய் 16,610 அகவிலைப்படி கிடைக்கும். மொத்த சம்பளம் ரூபாய் 46,810 ஆக இருக்கும். டிஏ 3% அதிகரித்தால் புதிய அகவிலைப்படி 17,516 ஆக இருக்கும். திருத்தப்பட்ட மொத்த சம்பளம் 47,716 ஆக இருக்கும். அதாவது 906 ரூபாய் உயர்வு இருக்கும். ஆகஸ்ட் 15க்கு முன் ஒரு பெரிய அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்று கூறப்படுகிறது. அதன்படி உள்ள கருத்து கணிப்பை காணலாம். அகவிலைப்படி உயர்வு குறித்த பெரிய அறிவிப்பு ஆகஸ்ட் 15க்குள் முன் வெளியிடலாம் என ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அகவிலைப்படி 3% வரை அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் இந்த நிலையில் இந்த முறை நடந்தால் ஊழியர்களின் சம்பளம் கணிசமாக அதிகரிக்கும். அது மட்டுமின்றி இந்த நன்மைகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் பென்ஷன்ஸ் ஓய்வூதியதாரர்களுக்கும் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அது பற்றி நாம் இப்பொழுது காணலாம். மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களும் ஊழியர்களைப் போலவே இப்போது அரசாங்கத்தின் அடுத்த அறிவிப்புக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அகவிலைப்படி அதிகரித்து எட்டாவது சம்பள குழுவும் விரைவில் அமலுக்கு வந்தால் அது லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். இந்த உயர்வு அவர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பணவீக்கத்தில் அவர்களுக்கு நிதி நிவாரணத்தையும் அளிக்கும். 8th pay commission சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்திற்கான எதிர்பார்ப்பு. ஏழாவது ஊதியக்குழு டிசம்பர் 31, 2025 அன்று முடிவடைகிறது. இதன் காரணமாக இப்போது அனைவரின் பார்வையும் எட்டாவது சம்பளம் ஆணையத்தின் மீது உள்ளது. நாட்டில் சுமார் 50 லட்சம் மத்திய ஊழியர்களும் 62 லட்சம் ஓய்வூதியதாரர்களும் இந்த புதிய ஆணையத்தின் மூலம் வரக்கூடிய ஊதிய மற்றும் ஓய்வூதிய உயர்வுக்காக காத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எட்டாவது சம்பள ஆணையம் அமைக்கப்படுவதாக அரசாங்கம் ஜனவரி 2025இல் அறிவித்தது. ஆனால் குழுவின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் நியமனம் இன்னும் நடக்கவில்லை. இதன் காரணமாக இந்த செயல்முறை தாமதமாகி வருகிறது. இருப்பினும் இப்போது அரசாங்கம் இந்த திசையில் விரைவான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று நம்பப்படுகிறது. சம்பளத்தில் உயர்வுக்கு காரணமாக இருக்கும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் ஏழாவது ஊதிய குழுவில் 2.57ஆக இருந்தது. இப்போது எட்டாவது சம்பள குழுவில் இது 1.83 முதல் 2.46 வரை இருக்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உதாரணமாக, ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் 18,000ஆகவும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.46 ஆகவும் இருந்தால் அவரது சம்பளம் 44,280ஆக உயரலாம். அதாவது சம்பளத்தில் பெரிய மாற்றம் ஏற்படும். ஓய்வூதியதாரர்களும் இதனால் பயனடைவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வீடியோவில் வந்து நிறைய வந்து நம்ம குறிப்பிட்டிருப்போம். ஆனாலுமே இதுவுமே உண்மைதானா, சரியான தகவல் அப்படின்றது தெரியலை. இது ஒரு கணிப்பு தான். ஏற்கனவே நான் வந்து 8th pay commission ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுலேயுமே நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி உயர்வு வந்து அதிகமாக இருக்காது அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ குறிப்பிட்டுள்ளதை வந்து நான் வந்து இதில் தெரியப்படுத்தியிருக்கேன். இந்த முறை அமலுக்கு வருமா, இது சரிதானா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மத்திய அரசு ஊழியர்கள் பென்ஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. மத்திய அரசாங்க ஊழியர்கள் அனைவருக்கும், பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.